அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காகங்கள் கனவில் வருவது நல்லதா கெட்டதா, அப்படி காகங்கள் கனவில் வருவதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்பது நவ கிரகங்களில் நீதி பகவான் மற்றும் ஆயுள் காரகனாக இருக்கும் சனீஸ்வர பகவானின் வாகனமாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மறைந்த நமது முன்னோர்கள் காகங்கள் வடிவில் எடுத்து தினந்தோறும் நம் காகங்களுக்கு வைக்கின்ற உணவை சாப்பிட்டு நம்மை ஆசிர்வதிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காகங்களை நாம் கனவில் கண்டால் ஒரு விதமான பயமும் பல சந்தேகங்களும் மனதில் ஏற்படுகின்றன என்றும் சொல்லலாம். போல நாம் உறங்கும் போது ஏற்படுகின்ற கனவில் காக பறவைகளை கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்றோ அல்லது கூட்டமாக நமது தலைக்கு மேலே பறப்பது போன்றோ கனவு கண்டால் நமக்கு இன்னும் சில காலங்களில் மிகுதியான அதிர்ஷ்டம் மற்றும் யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. நேரம் ஒற்றை காக்கையோ அல்லது ஒற்றை காக்கை பறவையோ நம்மை நோக்கி பறந்து வருவது போன்றோ அல்லது அந்த ஒற்றை காகம் நம் அலைகள் கொத்துவது போன்றோ கனவு கண்டால் அந்த கனவு கண்டவருக்கு சனி பகவானின் சனி கிரக பாதிப்புகள் இன்னும் முழுமையாக தீரவில்லை என்பதன் அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் ஒற்றை காக்கைகள் கனவில் வருவது அந்த நபருக்கு கண் திருஷ்டி அதிகம் இருப்பதை குறிக்கின்ற அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. போல குடும்பத்தில் ஏற்படவிருக்கின்ற பிரச்சனைகள் பற்றி சூட்சம எச்சரிக்கை எனவும் கூறப்படுகிறது. பொதுவாக காகங்களுக்கு மாந்திரிக ஏவல்கள், தீய சக்திகள் போன்றவை ஒழிப்பதற்கான ஆற்றல் அதிக அளவில் இருக்கிறது என்றும் சொல்லலாம். எனவே தூக்கத்தில் ஏற்படும் கனவுகள் ஒற்றை காகத்தை கண்டால் அதற்கு மறுநாள் காலையில் குளித்து முடித்ததும் காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறப்பான பரிகாரமாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தினமும் கால காகங்களுக்கு உணவிட்டு வருபவர்களுக்கு செய்வினை, கண் திருஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகள் பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது. போல நிறைய காகங்கள் வானில் பறந்து கொண்டிருப்பது போல கனவு கண்டால் அது ஒரு கெட்ட செய் கெட்ட செய்தியின் அறிகுறி கனவு என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது தங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து இரங்கல் செய்தி வரப்போவதையோ அல்லது தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் இறக்கப் போவதையோ முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய கனவு என்றும் சொல்லப்படுகிறது. காகம் மரத்தில் அமர்ந்திருப்பது போல் கனவு வந்தால் கனவு கண்டவருக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது. போல காகங்கள் துரத்துவது போல கனவு கண்டால் இந்த கனவு எச்சரிக்கைப்படுத்தும் கனவு என்றும் சொல்லப்படுகிறது. காகம் தங்கள் கனவில் அருகில் அமர்ந்திருப்பது போல கனவு கண்டால் அதற்கு என்ன பலன் என்றால், க கனவு கண்ட நபர் தான் விருப்பம் போல் முடிவுகளை எடுக்காமல் யாரோ ஒருவர் தங்களது விருப்பத்தை நிறைவேற்றுவர் என்பதை உணர்த்தும் கனவாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தங்கள் கனவில் காகத்தை கண்டால் அதற்கு மறுநாள் காலையிலிருந்து குளித்து முடித்ததும் காகங்களுக்கு உணவிடுவது சிறந்த பரிகாரமாகவும் சொல்லப்படுகிறது.
மேலும் காகங்களுக்கு தினமும் உணவு வைத்து வருபவர்களுக்கு செய்வினை, கண் திருஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகளிலிருந்து எந்த பாதிப்பும் வராது என்றும் சொல்லப்படுகிறது. கனவில் காகத்தை பிடித்திருப்பது போல கனவு கண்டால் அது நல்ல அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி காகம் தோன்றினால் உங்கள் குடும்பத்தில் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காகங்கள் கனவில் தொடர்ந்து தென்பட்டு கொண்டிருந்தால் பித்ருக்கள் தொடர்பான கர்மாக்கள் நீங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. போல காகம் கனவில் வந்தால் கனவு காண்பவர் ஒரு நல்ல முடிவு எடுத்து இருப்பார் என்றும் சொல்லலாம். அந்த முடிவின் மூலமாக மிகப்பெரிய செயல் செய்து அதில் வெற்றி பெற்று இருப்பார். அதற்கு பிறகு அவர் நாம் எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் என்று தன்னைத்தானே பெருமையாக நினைத்து மகிழ்ச்சி அடைவாராம். காகத்தை பார்ப்பது போல கனவு வந்தால் உறவினர்கள் உங்களுக்கு அன்பு காட்டுவது போல் தெரியும். ஆனால் மனதளவில் அவர்கள் உங்கள் மீது அன்பு வைத்திருக்க மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பறக்கும் காகம் கனவில் வந்தால் கனவு காண்பருக்கு பல பிரச்சனைகள் வர இருக்கிறது என்றும் அர்த்தமாகுமாம். காகங்கள் வீட்டுக்கு வருவது போல் கனவு கண்டால் காகம் ஆழ்ந்த உள் மற்றும் வெளிப்புற மாற்றத்தை குறிக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் கனவில் வரும் காகங்கள் உங்கள் தொலைதூர குடும்பத்தில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது அல்லது இறந்த செய்தியை பற்றி மோசமான செய்தியை பெற வாய்ப்புள்ளது என்ப என்பதன் அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது. போல காகங்கள் ஓயாது கரைந்தால் யாராவது விருந்தினர்கள் வீட்டிற்கு வரப்போவதன் சகுனமாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பயணம் செய்யும் பொழுது காகம் வலமிருந்து இடம் போவது தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போவது தன நஷ்டத்தையும் உண்டாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல ஒருவர் பயணம் செய்யும் பொழுது அவரது வாகனம், குடை, காலணி அல்லது அவர் உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தன் சிறகால் தீண்டினால் பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இது கெட்ட சகுனத்தின் அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூ பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தால் பலவிதமான தனலாபம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் இட்டால் பயணத்தின் போது உணவுகளுக்கு பஞ்சம் இருக்காது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல யாராவது யாத்திரை புறப்படும் போது காகம் எந்த பொருளை தன் அலகால் கொத்து வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சிவப்பு நிற பொருள் தங்கம் வகையிலான லாபத்தை, வெண்ணிற பொருட்கள் வெள்ளி லாபத்தையும், பஞ்சு பொருள் போன்றவை வஸ்திர லாபத்தையும் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல் கனவு கண்டால் அந்த அந்த வழிகளில் நஷ்டம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். காரணமே இல்லாமல் கரைந்து கொண்டிருக்கிற காகங்கள் பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி சுற்றி பறக்கும் காகம் எதிரிகள் தொல்லையும், இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகங்கள் அந்த பகுதிக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்த்தும் சகுன அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது.
இல்லாமல் காகங்கள் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தால் அரசாங்க ஆதரவு, நண்பர்கள் சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல காகங்கள் இரவு நேரத்தில் கரைந்தால், காகம் மேற்கு திசையை பார்த்து கரைந்தால் தானிய விருத்தி உண்டாகும் என்று அர்த்தமாகும். மேலும் கடலில் விளையும் பொருட்களான முத்து, பவளம் போன்றவற்றின் சேர்க்கை உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வடக்கு பக்கம் பார்த்து கத்தினால் ஆடை சேர்க்கை, எடுத்த காரியத்தில் தடங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தெற்கு திசையை பார்த்து காகம் கத்தினால் லாபம் மற்றும் நஷ்டம் கிடைக்கும் என்றும் அர்த்தமாகுமாம். போல காகங்கள் மேற்கு திசையை நோக்கி கரைகிறது என்றால் மது, நெல், முத்து, பவளம் மற்றும் கடல் விளை பொருட்கள் ஆகியவற்றில் அதிக லாபம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாகுமாம். அதே போல காகங்கள் வீட்டிற்கு வந்தால் நல்ல காரியம் நடக்கப் போகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டிற்கு செல்லும் காகங்கள் சில சமயங்களில் பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை காட்டினாலும் சகுனங்கள் அல்லது அறிகுறிகளாகவும் சொல்லப்படுகின்றன. காகங்கள் நம்மீது எச்சமிடுவது நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது நம்மீதான திருஷ்டி போய்விட்டது என்று அர்த்தமாகுமாம். அது மட்டும் இல்லாமல் காகம் சூரியனை பார்த்து கத்தினால் சிவந்த பொருட்கள் அல்லது மலர்கள் ஆகியவற்றிற்கு கொண்டு வந்து வீட்டினுள் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் நேரிடும் என்றும் சொல்லப்படுகிறது. காகங்கள் இறந்த நிலையில் பார்த்தால் உங்களது முன்னோர்கள் உங்கள் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். இறந்த காகம் ஒருவரின் மரணத்தை முன்னறிவிக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சாலையில் இறந்த காக்கையை பார்த்தால் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நெருக்கடி வரப்போகிறது என்று அர்த்தமாகுமாம். அதே போல வீட்டு தோட்டத்தில் உள்ள பசுமையான மரங்களில் காகம் கூடு கட்டுவது நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுகிறது. முன்னோர்களின் அம்சமாக காகங்கள் திகழ்வதாகவும், எனவே அவர்களின் நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னம் இடுவது சிறப்பு என்றும் சொல்லப்படுகிறது. அவருடைய வீட்டிற்குள் காகம் நுழைந்தால் அது அவருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துமாம். அது மட்டும் இல்லாமல் பயணம் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டிற்குள் காகம் வந்தால் அந்த பயணம் வெற்றியில் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. காகங்கள் முற்றத்திலோ கம்பியிலோ அல்லது மரத்திலோ காகங்கள் அமர்ந்ததை பார்த்தால் அது வீட்டிற்கு விருந்தாளி வரப்போகிறார்கள் என்ற அர்த்தத்தை உணர்த்துகிறதாம். ஆனால் உங்கள் வீட்டின் தெற்கு திசையில் காகம் அமர்ந்து கத்தினால் அது மோசமான அறிகுறி என்றும் சொல்லலாம். அதே போல காகம் கூரையில் அமர்ந்தால் அது நல்ல அல்லது கெட்ட அறிகுறியாக இருக்கலாம். காகங்கள் உங்களுக்கு அருகில் வந்தால் குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போகிறது என்ற அறிகுறியாகுமாம். அதே போல வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தால் அது பயங்கரமான அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபமாக இருப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லலாம்.
காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை தரும் என்றும் சொல்லலாம். அதே போல் யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடத்தில் சென்று அவர்களின் நிலையை அறிந்து கொள்வாராம். அதனால் காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்ச்சி அடைவார் என்றும் சொல்லலாம். பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் காகத்துக்கு எந்த நாளையில் சாப்பாடு வைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.